திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான்.
முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்போதும் நம்பியே கைக்கு தொழுவேன்.
திருச்சிற்றம்பலம். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம்.
சுவாமிகள் அருளிய சண்முக கவசம்
இன்னைக்கு நமக்கு கவசத்தில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம்.
பதினாறாவது பாடல்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது. இப்போ சண்முக கவசமும் போடுறேன், இதுவும் இதெல்லாமே தெரியல எங்களுக்கு, இது எப்படி தெரியுன்றவங்க நிறைய பேர். ஆகையினால் இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது என்னை போல் இருக்கிறவங்க தெரியாதவங்க பார்க்கணும், பயனடையணும்னு போடுற பதிவு. எல்லோரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பெருகணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு நம்ம
சண்முக கவசம் பதினாறாவது பதினாறாவது பாடல்.
சண்முக கவசத்தில் நம்ம pamban swamigal என்னெல்லாம் நம்மளுக்கு பாதுகாப்பு தரணும்னு கேட்டிருக்காருன்னு பார்க்கலாம். பகைவர்கள் நம்ம மேலே வீசுகிற ஆயுதங்களால் நம்மளுக்கு எந்த கெடுதியும் நேரக்கூடாது, அதெல்லாம் என் மேலே வந்து தாக்காமல் என்னை காக்கணும்னு சொல்லி அருமையான கவசத்தை கொடுத்துருக்காரு. படிப்போம், பாடுவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
பதினாறாவது பாடல்.
ஒன்று கவசம் பதினொன்று. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூளங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டி யாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க.
ஓச்சின் ஓச்சின் தீங்கு திருக்கை
நமக்கு எந்த விதமான தீங்கும் நேரக்கூடாதுன்னு இந்த பாதுகாப்பு கவசத்தில் ஒவ்வொன்றும் அருமையான பாடல் கொடுத்துருக்காரு.
ஓ
ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூளங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசீட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூளங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசீட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க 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 முருகவேல் காக்க.
வேல் காக்க காக்க முருகவேல் காக்க.
இந்த பாடலுக்கான விளக்கம். மிகுந்த கோபம் கொண்டு வாள், வில், வேல், சூலம் முதலிய படைகளையும் ஏந்திய கதை, சக்கரம், தடி, கோடாரி, ஈட்டி முதலிய கொல்லும் தன்மையுடைய படைகளையும் பகைவர்கள் என் மேலே வீசினால் அவை எவ்வித தீமையும் செய்யாதபடி என்னை கந்தவேல் அழகிய கையில் பிடித்த அடைக்கல நேயமான வேற்படை காத்தருள்க.
கோபம் கொண்டு வாள் will படைகளை ஏந்தி தகை சக்கரம் தடி முதலிய கொல்லும் தன்மையுடைய படைகளையும் வீசினால் அவை எவ்விதம் தீமையும் என்னை காத்தவேல் அழகிய கையால் பிடித்த அடைக்கல நேயமான வேற்படை காத்தருள்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? அந்த வேற்படை வேல் முருகன் வந்து நம்மளை காக்கணும்னு அருமையாக கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நேரக்கூடாது. எப்போ யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. இந்த பாதுகாப்பு கவசத்தை நம்ம தினந்தோறும் படித்தோம்னா நமக்கு எந்த இடரும் வாராது அப்படின்றத அருமையாக பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த இந்த கவசத்தை தினந்தோறும் பாடுங்க, படிங்க.
பகைவர்னால
ஓங்கிய சீற்றமை கொண்டு உவனிவில் வேல் சூளங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபர சீட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க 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 முருகவேல் காக்க.
தடிப்பரசு பகைவர் காக்க காக்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.